காலையிலே சிவாக்கு வந்து ஒரு குட் மார்னிங்கை போட்டாச்சுங்க. சிவா எங்கம்மா போகிறீங்க அப்படின்னா, டே இருடா பால் கறந்துட்டு வந்துடுறேன், அம்மா வந்து பால் ஊற்றுறேன் அப்படின்னு வெயிட் பண்ண அப்படின்னு சிவா அங்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எங்கள் வீட்டுக்காரர் ஆல்ரெடி ஒரு மாட்டில் பால் கறந்துட்டாங்க. இன்றைக்கி நான் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டதுனால நானும் இன்றைக்கி ஒரு மாட்டில் வந்து பால் கறந்தேங்க. எங்கள் மாடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழக்கப்பட்டது. ஏன்னா சின்ன கண்ணுக்குட்டிங்கலேருந்தே உங்ககிட்டலாம் நான் வந்து பேசி பக்கத்தில் போய் வீல் சேர்லாம் போய் ட்ரைனிங்லாம் கொடுத்துருக்குறேன். இதே வேற ஒரு மாட்டுக்கிட்ட இந்த மாதிரி வீல் சேர்லாம் போய் நின்னோம்னா மிரண்டுரும், மூஞ்சி மவரெல்லாம் போயிடும். அதனால வேற மாட்டுங்க கிட்டலாம் போக மாட்டேன். எங்கள் மாட்டுங்க கிட்ட மட்டும் பழக்கமானதுனால பக்கத்துலலாம் போய் நிற்பேன். எதுவுமே வந்து பண்ணாது. யாரும் பயப்படாதீங்க, அப்படிலாம் பால் கறக்கிறது பக்கத்தில் போய் நின்னா உதச்சிரும் அப்படின்லாம் ட்ரைனிங் ஆயிடுச்சுங்க. அப்புறம் வந்து சூப்பராக வந்து பால்லாம் கறந்துட்டோன்னே டீ போட்டுட்டு வெளியில் உட்காந்து மூணு பேர் வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் மீட்டிங் போட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து மீட்டிங் எல்லாம் கழிச்சிட்டு அவங்கவுங்க வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சாச்சு. பாப்பா வந்து வாசல்லாம் கூட்டிகிட்டு இருந்தா. நானும் வந்து பார்த்தீங்கன்னா கூழ் அடுப்பு பற்ற வச்சு கொடுத்துட்டாரு. விறகெல்லாம் தள்ளி விட்டேன். கூழு வந்து ஆயிடுச்சு. அப்புறம் சாணிலாம் எடுத்துகிட்டு வந்து கொட்டிட்டு இருந்தாருங்க. பஞ்சகவ்ய விளக்குக்கு வந்து இதெல்லாம் காய வைக்கணும்ல, அதனால உட்காந்துக்கிட்டே குச்சை வச்சுக்கிட்டு நல்லா கிண்டி விட்டாச்சு. ஏன்னா ரொம்ப குனிஞ்சு கையில் வச்சு கிண்ட முடியாது, அதனால குச்சியிலே நல்லா பரப்பி விட்டுருவேன். அதுக்கப்புறமா அவர் வந்து அதை கிண்டி விட்டுக்குவார். அப்புறம் வந்து உங்களுக்கு பஞ்சகவ்ய விளக்கு சாம்பிராணிலாம் வேணும்னா நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வாட்ஸ்அப் மட்டும்தான் வரும், அப்புறம் கால்லாம் வராது, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும்தான். அப்புறம் பாப்பா துணியெல்லாம் வந்து அவளோட யூனிஃபார்ம்லாம் வந்து ஊற வச்சிருந்தா. நைட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இடியாப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியெல்லாம் வந்து ஊற வச்சிருந்தேன். புழுங்கல் அரிசியில் இடியாப்பம் செய்யலாம் அப்படின்ட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி அது மாவாக போட்டு கிண்டி புழிஞ்சா சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் பிளான். திடீர்னு என் பொண்ணுக்கு என்ன தோணுச்சோ தெரியல, எனக்கு வந்து உப்புருண்டை வந்து சாப்பிடணும் போல இருக்குதுமா அப்படின்ட்டா. சரி என்ன பண்ணுறதுன்ட்டு அப்படியே அந்த தேங்காவை வந்து உப்புருண்டைக்கு வந்து போட்டுட்டு வெங்காயம் கடலைப்பருப்பு அதெல்லாம் போட்டு அப்படியே தாளித்து அதே இடியாப்ப மாவில் வந்து அப்படியே போட்டு கொழுக்கட்டை மாவாக வந்து மாற்றியாச்சுங்க. சூப்பராக இருக்கும், இதுவும் நல்லா தான் இருக்கும். சரி அவள் கேட்டுட்டா அவளோட விருப்பத்துக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுத்தலாம் அப்படின்ட்டு உப்புருண்டை செஞ்சுட்டு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் ஊறுகாய் அந்த சாந்து இருக்கு பாருங்க, அதை தொட்டுட்டு சாப்பிட்டாச்சுங்க. காலையில் சாப்பாடு இது.